ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital, Madurai. Spondylolisthesis, அதாவது எலும்பு ஒன்னின் மேல் ஒன்னு விலகிக்கிறது. L4 L5 லெவல்ல எலும்பு ஆன்டிரோலிஸ்திசிஸ் ஆகி அதனால இடுப்புல இருந்து ரெண்டு காலுக்கும் அளவுக்கு அதிகமா வலி பரவி நடக்கவே கஷ்டப்பட்டவங்க கிட்டத்தட்ட 5 வருஷமா. பொதுவா வந்து இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுறது நார்மலா ஸ்கயாட்டிகா மாதிரி ப்ராப்ளம்ஸ்ல வரும். இந்த ஆன்டிரோலிஸ்திசிஸ்ல ஜவ்வு பிதுங்கி வெளியில வந்து ரெண்டு காலுக்கு போற நரம்பு அழுத்தி இருக்கு. அதோட சேர்த்து அவங்களுக்கு எலும்பு நகன்றிருக்கு. அந்த பேஷண்டோட பேரு ஜீனத் பேகம், வயசு 50 தான் ஆகுது. நம்ம ராம்நாடு மாவட்டம் சேர்ந்தவங்க. ரொம்ப நிறைய ஹாஸ்பிட்டல்ல பார்த்து எங்க போனாலுமே வந்து குணமாகாம ஆபரேஷன் தான் பண்ணணுன்ற சுச்சுவேஷன்ல தான் நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தாங்க. வரும்பொழுது சுத்தமாவே வந்து அவங்களால முடியல. நாங்க வந்து ஒரு பேஷண்டோட எக்ஸ்ரேயோ இல்லைன்னா வந்து எம்ஆர்ஐ மட்டும் நம்ப மாட்டோம். பேஷண்ட்டை அசஸ் பண்ணி பார்ப்போம். அதுக்குன்னு நிறைய வந்து டெஸ்ட் இருக்கு. நம்மளோட வீடியோலயே முன்னாடி போட்டிருப்போம், how to self check sciatica அப்படின்னு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அது மாதிரி பேஷண்ட்டுக்கு ப்ராப்பரா வந்து அவங்களுக்கு எஸ்எல்ஆர் எப்படி இருக்கு, ஸ்லம் டெஸ்ட் எப்படி இருக்கு, பெயின் எந்த லெவல்ல ரேடியேட் ஆகுது, எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டும் பேஷண்டோட கண்டிஷனும் ஒரே மாதிரி இருக்கா, கோரிலேட் ஆகுதா, இல்ல எதுவும் வித்தியாசம் இருக்கா அப்படின்னு எல்லாமே ப்ராப்பரா செக் பண்ணிட்டு தான் வந்துட்டு பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்போம்.